அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவின் வரம்புகளை மீறுபவர் தமக்கே தீங்கிழைத்துக் கொண்டார். திருக்குர்ஆன் அத்தலாக் அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் முதல் வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானோ அவை அனைத்தும் அவனுடைய கட்டளை. எவற்றையெல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று அவன் தடை விதித்திருக்கிறானோ அவை அனைத்தும் அல்லாஹுவின் வரம்புகள். யாரெல்லாம் அல்லாஹுவின் வரம்புகளை மீறி தங்களுடைய செயல்களை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் தங்களுக்கு தாங்களே சில போலியான சமாதானங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். அன்பானவர்களே, அது மறுமையில் ஏற்கப்படாது என்பதை நாம் விளங்க வேண்டும். அதற்குரிய ஆதாரமாக இவ்வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். வரம்பு மீறுவதால் அல்லாஹுவுக்கு எந்த நட்டமும் இல்லை. மாறாக யார் அல்லாஹுவின் வரம்பை மீறுகிறாரோ அவர் தமக்குத்தாமே நட்டத்தை ஏற்படுத்தி கொண்டார். அவை அவருக்கே தீங்காக அமையும் என்று மிக தெளிவாக அல்லாஹ் இவ்வசனத்தில் பேசுகிறான். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.